தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பில் ஏற்படும் சம வாய்ப்பின்மையை நீக்குவதற்காக மாநில அரசு பணிகளில் இருபது சதவிகித இடஒதுக்கீடு வழங்க இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் தமிழக அரசு சட்டம் கொண்டு வந்தது. இந்நிலையில் தமிழ் வழி இடஒதுக்கீடு தொடர்பாக கடந்த ஆண்டில் சென்னை உயர்நீதிமன்றம் ஓர் உத்தரவை பிறப்பித்தது. அதில் அரசு பணிகளில் இடஒதுக்கீட்டை பெற ஒன்றாம் வகுப்பு முதல் தகுதி படிப்பு வரை தமிழ் வழியில் படித்திருக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தது. மேலும் தமிழ் வழியில் கல்வி பயின்ற மாணவர்கள் அரசின் உதவித்தொகையை பெற்றிருப்பார்கள். எனவே அந்த சான்றிதழை T N P S C பெற்று இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என கூறியது. ஆனால் தேர்வர்களின் சந்தேகங்களை விளக்கும் வகையில் T N P S C வெளியிட்ட Frequently Asked Questions என்ற ஆவணத்தில் உதவித்தொகை சான்றிதழை சமர்ப்பிக்க தேவையில்லை என குறிப்பிட்டது. மேலும் முதல் பட்டப்படிப்பை ஆங்கில வழியில் படித்துவிட்டு இரண்டாவது பட்டப்படிப்பை தொலைநிலை கல்வி மூலம் தமிழ் வழியில் படித்திருந்தாலும் தமிழ் வழி இடஒதுக்கீட்டிற்கு விண்ணப்பிக்கலாம் என கூறியது. அதே நேரத்தில் ஆய்வாளர் பணிக்கான அறிவிப்பை தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டது. அதில் பள்ளி படிப்பை முடித்த பிறகு முதல் இளநிலை பட்டத்தை தமிழ் வழியில் பயின்று பெற்றிருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளது. தமிழ் வழி இடஒதுக்கீட்டை எவ்வாறு பின்பற்ற வேண்டும் என்பது தொடர்பாக நீதிமன்றம் ஓர் உத்தரவை வெளியிட்டுள்ள நிலையில் T N P S சியின் நிலைப்பாடு மற்றும் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் நிலைப்பாடு ஆகியவற்றுக்குள் இருக்கும் முரண்கள் குழப்பமடைய செய்வதாக தேர்வர்கள் கூறுகின்றனர்.
நாங்கள் தமிழ் வழிப்பட்ட நாங்கள் வந்து ஒன்றாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, அதனைத் தொடர்ந்து முதல் பட்டப்படிப்பு, உதவித்தொகை பட்டப்படிப்பு நாங்கள் தமிழ் வழி படித்திருக்கிறோம். எங்களுக்கு தான் அந்த தமிழ் வழி படித்த இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை முழுமையாக அளிக்க வேண்டும்.
நீதிமன்ற வழிகாட்டுதலை முறையாக பின்பற்றி இருபது சதவீத இடஒதுக்கீட்டின் நோக்கம் நிறைவேறும் வகையில் விதிமுறைகளை T N P S C மாற்றி அமைக்க வேண்டும் என்று துறை சார்ந்தவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பத்தொன்பது குரூப் ஒன் தேர்வில் நிறைய பேர் இந்த இடஒதுக்கீட்டுக்காகவே தமிழ் வழியை தேர்வு செய்து பட்டப்படிப்பை படித்துள்ளனர். இது முற்றிலும் தமிழ் வழி இடஒதுக்கீடு எந்த நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டதோ அந்த நோக்கம் அப்படிங்கிறது நிறைவேறாமலே போய்விடும். அதனால் ஒன்று முதல் நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி வரை தமிழ் வழியிலேயே படிக்க வேண்டும் என உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் ஆனா அதே தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, பத்தாம் வகுப்புல நீங்க பிரைவேட்ல எழுதினீங்கன்னா தமிழ் வழியில் எழுதியிருந்தா கூட நீங்க பிஹெச்டி எலிஜிபிள்ல வரமாட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அப்ப இந்த வேறுபாடுகளை தவிர்த்து எந்த நோக்கத்திற்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதோ அந்த நோக்கம் அப்படிங்கிறது நிறைவேற வேண்டும்.
இருவேறு தேர்வாணையங்கள் வெவ்வேறு விதங்களில் விதிமுறைகளை வகுத்திருப்பது தேர்வர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதுகுறித்து விளக்கம் கேட்க முயற்சித்த போதும் T N P S C தரப்பில் விளக்கம் ஏதும் அளிக்கப்படவில்லை. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலை.